மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கூட லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. தற்பொழுது நிலவரப்படி காற்று சுழற்சியானது நம்ம தமிழகத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. இதனால் இன்றைக்கி வந்து கனமழை பெய்ய போகுதுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா நேற்றைக்கே ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழையும், தமிழகம் முழுவதும் நேற்று வந்து பல்வேறு இடங்களில் பல்வேறு மாவட்டங்களில் அறிவித்ததுபடியே சாரல் மழையும் மிதமான மழையும் ஏகப்பட்ட இடங்களில் பதிவானது. ஒரு சில பகுதிகளில் கனமழையும் பதிவானது. ஆனால் இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் கனமழை தரக்கூடிய மேகங்கள் அடுத்தடுத்து வர வரக்கூடிய மணி நேரங்களில் வரப்போகுது. இதனால் சென்னை முதல் நெல்லை வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை முதல் நம்ம சென்னை மாவட்டம் முதல் கீழே கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கு வந்து லேசா லேசான மழையும் மிதமான மழையும் கனமழையும் பெய்யக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா வட தமிழகம், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே போல் வந்தவாசி, திருவண்ணாமலை, வட மாவட்டங்கள் முழுவதும் சாரல் மழையும் மிதமான மழையும் சில நேரங்களில் கனமழையும் இருக்குது. அதே போல் இப்போ புதுச்சேரிக்கு தெற்கே கண்டிப்பாக கனமழை பதிவாகும். நம்ம சிதம்பரம், அதே போல் கும்பகோணம், திருச்சி, தஞ்சாவூர், நாகூர், டெல்டா மாவட்டமாக இருக்கக்கூடிய முத்துப்பேட்டை, புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே இன்றைக்கி வந்து விட்டு விட்டு சாரல் மழையும் விட்டு விட்டு மிதமான மழையும் சில நேரங்களில் கனமழை இருக்கும். சில நேரங்களில் இன்றைக்கி வந்து மதியம், மாலை, இரவில் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கண்டிப்பாக கனமழை வந்து விட்டு விட்டு பதிவாக வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் உஷாராக இருங்க. அதே போல் கரூர், நாமக்கல், சேலம் இன்றைக்கி வந்து மேற்கே மழை தீவிரமாக போகுது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதேபோல் நம்ம தமிழக மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. அதேபோல் கோயம்புத்தூர், தாராபுரம், கரூர், திண்டுக்கல், மதுரை, தேனி, சிவகாசி, கமுதி, ராமநாதபுரம், அதே போல் நம்ம திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து மழை தீவிரமடையும். அடுத்தடுத்து வரக்கூடிய மழை நேரங்கள் தென் மாவட்டங்கள் முழுவதுமே மிதமான மழையும் சாரல் மழையும் சில சில இடங்களில் சில மாவட்டங்களில் கனமழையும் இருக்குது. மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், அதே போல் கள்ளக்குறிச்சி, கரூர், ஈரோடு இங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. வேலூர், சென்னை, அதே போல் நம்ம கடலோர மாவட்டம் மரக்காணம், கடலூர், புதுச்சேரி இங்கேயும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. விட்டு விட்டு கடலோரத்தில் விட்டு விட்டு மழை இருக்கும். கடலோர மாவட்டங்களை பொறுத்தீங்கன்னா விட்டு விட்டு நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய மழை நேரங்களில் தீவிரமாகும். கனமழை வந்து தீவிரமாகும். அதிகபட்சம் நம்ம இது நம்ம எதிர்பார்க்குறது கனமழை தான். ஏன்னா மிக கனமழை கிடையாது. ஏன்னா இது வந்து குளிர்காற்று வந்துக்கிட்டு இருக்கிறதுனால கனமழை மட்டும் இருக்கும். இதனால் கனமழை மட்டும் எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. கனமழை மட்டும் சில நேரங்களில் பட படப்படன்னு அடிச்சுட்டு போயிடும். ஆனால் பாதிப்பு ஏற்படுத்தாது. கவனிக்க, இது வந்து பாதிப்பு தரக்கூடிய மழை இல்லை. இது வந்து பாதிப்பு தராது. பாதிப்பு இல்லாத ஒரு கனமழை தான், சரிங்களா? இந்த வயலை மூழ்கடிக்குது, அதே போல் இந்த தண்ணீரெல்லாம் ஆர்ப்பரித்து ஓடுவது ஓடுவது இதெல்லாம் கிடையாது. ஏரி குளங்கள் மாதிரி கிடையாது. இது நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு கிழக்கு திசை காற்றால் நமக்கு வந்து ஓரளவுக்கு மழை இருக்கும், அவ்வளோதாங்க, சரிங்களா? டெல்டா மாவட்டம் முழுவதும், வட வட மாவட்டம் முழுவதும், தென் மாவட்டம் முழுவதும், தமிழகம் முழுவதும் இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சாரல் மழை, மிதமான மழை தமிழகம் முழுவதும் உறுதி. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க காத்திருக்கிறது. உஷாராக இருங்க. நன்றி, வணக்கம்.